அரை கிலோ பீஃப் குழம்பு செய்கிறதுக்கு, அதாவது அரை கிலோ பீஃப் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு தேங்காவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. கொஞ்சம் பொன்னிறம் தேங்காய் ஆனதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் நல்ல மிளகு, 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி மசாலாலாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு தேவையான அளவு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுங்க. பீஃப் குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப சூப்பராக இருக்கும். 3 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறதை சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து அந்த இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. 3 பெரிய வெங்காயத்துக்கு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணி நல்ல இதாக வதக்கி விட்டுட்டு ஏற்கனவே அரை கிலோ பீஃபை க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் இதில் பச்சை மிளகா சேர்க்குறதா இருந்தால் கூட பச்சை மிளகா ஆட் பண்ணிங்க. நான் ஒரு பச்சை மிளகா இதில் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலாவை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இது கூட சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குக்கரை மூடி ஒரு 9 விசில் வேக வச்சு எடுத்துருங்க. பீஃபு ரொம்ப சூப்பராக வெந்து வந்துடும். இப்போது விசில் எல்லாமே அடங்கிருச்சு. ஒரு 10 மினிட்ஸுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ண ரொம்ப சூப்பராக பீஃப் வெந்து வந்திருக்கு. மறுபடியும் ஸ்டவ்வை ஆன் பண்ணி 2 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துருங்க. இப்போது பீஃப் நல்லா வெந்து வந்திருக்கு. கடைசியாக தேவையான அளவு கொஞ்சம் மல்லி எல்லாம் ஆட் பண்ணி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுங்க. ஆப்பம், தோசை, இடியப்பம் கூட சாப்பிட்றதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த பீஃப் குழம்ப ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பீஃப் குழம்பு கீ ரைஸ், பரோட்டா கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க.